வந்து ஜெர்மனில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. மகன் பத் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துட்டு கல்லூரியில சேர்றதுக்காக இருக்காங்க. அவருக்கு வந்து உடல்நிலையில ரத்த அழுத்தம் போன்ற பல்வேறு உடலியல் பிரச்சனைகள் உள்ளன. அப்ப இதை அனைத்தையும் வந்து முதலமைச்சர் வந்து கணக்கில் எடுத்து கருணை கூர்ந்து வந்து அவர் மீதான அந்த வழக்குகளை திரும்ப பெறணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அவர் மீது வந்து எந்த வழக்குகள் இனிமே கூடுதல் வழக்குகள் தொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது வந்து ஒரு தீராம அப்படியே தொடர்கதையா போய்கிட்டே இருக்கு. அவரை பொறுத்தவரையில ஒரு நெறியாளர், ஊடகவியலாளர், கால் நூற்றாண்டு கால ஊடக அனுபவம் உள்ளவர். அந்த அடிப்படையில அவர் மீதான வழக்குகள் திரும்ப பெற பட வேண்டும், அவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய மனைவியினுடைய கோரிக்கை. அவர் ரெட்பிக்ஸ் நிறுவனத்துல பதிவு செய்ய பங்கேற்பாளராக இருக்கக்கூடியவங்க. அந்த வகையில முதலமைச்சருடைய தனிப்பிரிவுல அந்த தனி செயலர்கிட்ட இந்த முறையீடு அளிக்கப்பட்டுள்ளது.
ஓகே, உங்க நேம் சொல்லுங்க.
ஜான்சன் வழக்கறிஞர்.
ஓகே, அந்த காப்பி மட்டும் கொடுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஓகே, இருங்க, நம்ம மழை இல்லாம அங்க
ஓகே, ஆ அது கொடுங்க, அது காப்பி கொடுங்க. ஒரு காப்பி இருந்தால் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
எக்ஸிட் இப்படி இங்கே ப்ரெஸ் ரூம் இருக்கு.
ஓகே.
ஐயா, முக்கியமான ஆளுக்கு யாரும் கேட்டா ஒன்று
நீங்களே எப்படி சென்டர் வந்து மேடம் ரெடி மேடம், இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க.
நாஜி நாஜி wait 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 madam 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 wait wait.
அண்ணா கொஞ்சம் அப் பண்ணி கட்டுறேன். ஆ ஓகே. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இது மொத்தம் பத்து.
Okay madam, thank you.